அன்பு நேயர்களே வணக்கம். இப்பொழுது ஒரு படம் உங்களுக்கு தெரிகிறது. அற்புதமான படம். ஒரு புளிய மரம். அந்த புளிய மரத்தினுடைய அடியிலே சுவாமி நம்மாழ்வார் யோக தசையிலே அமர்ந்திருக்கிறார். அவருடைய கையிலே ஒரு விக்கிரகம், பவிஷ்ய ஆச்சாரிய விக்கிரகம், எதிர்காலத்திலே வரக்கூடிய ஆச்சாரியனுடைய திருவுருவம். அங்கே பார்த்தோம்னா ராமானுஜர் இருக்கிறார். அந்த விக்கிரகத்தை சுவாமி நாதமுனிகள் வாங்கி கொள்ளுகின்றார். நாதமுனிகளுக்கு அவர் 4000 மட்டும் தரவில்லை, 4000த்தின் தத்துவத்தையும், அதாவது அர்த்த விசேஷங்களையும் அவர் தந்தார். அது மட்டும் இல்லாமல் ரகசியமான சில விஷயங்களையும் அவருக்கு உபதேசம் செய்தார் என்று பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள். அந்த நாதமுனிகள்தான் வைணவத்தினுடைய பிரதம ஆச்சாரியர். பிராட்டியினுடைய புருஷகாரத்தை முன்னிட்டு கொண்டு நம்மாழ்வார் அவருக்கு ஞான உபதேசங்களை செய்து அருளினார் என்று சொல்லுகின்றார்கள். இந்த படத்தை பார்க்கின்ற பொழுது நமக்கு அந்த காலத்திலே நடந்த அந்த விஷயங்களெல்லாம் நினைவுக்கு வருகின்றன. நாதமுனிகள் அவரிடத்திலே திருவாய்மொழியை கேட்க வேண்டும் என்பதற்காக போகின்றார். இந்த ஆறாவது பாசுரத்திலிருந்து ஆயிரத்திடிப்பத்தும் என்று சொன்ன உடனே இந்த 1000 பாசுரமும் கிடைக்குமான்ட்டு போறார். அங்கே பார்த்தீங்கன்னா அது கிடைப்பதற்கான வழி இல்லை. அப்புறம் கண்ணினும் சிறுத்தாம்பு என்கிற ஒரு பாசுரத்தை ஒரு சாவியாக வைத்து கொண்டு அவர் இந்த 4000 என்கிற அருளி செயலின் கதவை திறந்து அத்தனை பொக்கிஷங்களையும் கொண்டு வருகின்றார். ரொம்ப முக்கியம். இந்த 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 உபகாரத்தை வேற யார் செய்ய முடியும்? இன்னைக்கு 4000 வீட்டுக்கு வீடு படிக்கிறோம், 4000 பிரபந்தத்தை படிக்கிறோம்னா அவ்வளவு முயற்சி எடுத்து செய்த நாதமுனிகளுடைய பேர் உபகாரம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதுக்கு தான் இந்த படம். இந்த படம் ஒவ்வொரு வீட்டிலே இருக்கணும். இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு நமக்கு 4000த்தை அவர்கள் தந்தார்கள். ஆனால் அதிலே நம்ம ஒரு பாசுரம் கூட படிக்காம நம்ம வீணாக நம்முடைய ஆத்மாவுக்கு எந்த ஒரு சாப்பாடும் போடாமல், ஆத்ம உஜ்ஜீவனம் என்று சொல்லுவார்கள். ஜீவனம் என்கிறது வேற, உடம்புக்கு சாப்பாடு போடுறோம். ஆனால் இந்த ஆத்மாவுக்கு முதல்ல ஆத்மா இருக்கிறது தெரிஞ்சாதானே. அதனால தான் பெரியவாச்சான் பிள்ளை திருப்பாவைக்கு அவதாரிகை, அதாவது முன்னுரை கொடுக்கின்ற பொழுது அவர் நம்மை எல்லாம் சம்சாரிகள் என்று சொல்லுகின்றார். சம்சாரிகள்னா வேற ஒன்றும் கிடையாது. குலசேகர ஆழ்வார் சொல்றார் இல்லையா, உண்டியே உடையே என்று உகந்து ஓடும் மண்டலத்தார் அப்படின்னு சொல்றார் இல்லையா, அவங்களுக்கு தான் சம்சாரின்னு பேர். எப்ப பார்த்தாலும் நமக்கு நம்ம உடலை பற்றிய சிந்தனை, நமக்கு இந்த உத்பாதிக உறவு என்று சொல்லக்கூடிய பிள்ளை, மனைவி, மக்கள். அது திருமங்கை ஆழ்வார் சொல்றார் இல்லையே, என்ன எத்தனை நாளுக்கு இதை வச்சுக்கிட்டு இருப்பீங்க நீங்கன்னுட்டு. காரணம், நம்மை விட்டு போகும் பொழுது அல்லது நாம் அவர்களை விட்டு போகும்போது எதுவுமே வரப்போவது கிடையாது. அதுதான் இங்கே இடத்துல முக்கியம்.
அதை உணர வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொருவர் வீட்டிலும் இந்த 4000 வந்த வழி தெரிய வேண்டும். இந்த 4000 வந்த வழியும் ராமானுஜர் எதிர்காலத்திலே வரப்போகிறார் என்பதை காட்டி கொடுப்பதற்கான நடந்த அந்த சம்பவத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த படம். அப்ப திருவாய்மொழியை அவர் சொல்லிக்கொண்டே வருகின்ற பொழுது பொலிக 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 என்கிற ஒரு பாசுரம் வருது. ரொம்ப அருமையான பாசுரம். இந்த பாசுரத்தை டெய்லி நம்ம சொல்லலாம். பொலிக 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 போயிற்று வல் உயிர் சாபம், நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்றும் இல்லை, கலியும் கெடும் கண்டு கொண்மின். இதுல கலியும் கெடும் கண்டு கொண்மின் என்கிற வரி வந்த உடனே எதிர்காலத்திலே கலி ரொம்ப மோசமா இருக்கும். அப்ப அதை கெடுப்பதற்கு என்று, அதாவது அந்த கலியினுடைய வேகத்தை குறைப்பதற்காக ஒரு ஆச்சாரியர் தோன்றப் போகிறார். அவரால் தான் இந்த திருவாய்மொழி பிரச்சாரமாகி பாகவதர்களெல்லாம் தோன்றி எம்பெருமானை அவர்களெல்லாம் கொண்டாடி இந்த நாட்டிலே கலியினுடைய வலிமையை குறைக்கப் போகின்றார்கள் அப்படின்னு கேட்டவுடனே நாதமுனிகளுக்கு ஆர்வம் அதிகமாக வந்துருது. அப்படிப்பட்ட ஆச்சாரியர் யார்? பவிஷ்யன எதிர்காலத்தில் பவிஷ்ய ஆச்சாரியர் யார், அவர் எப்படி இருப்பார் அப்படின்ன உடனே நாதமுனிகள் அப்படி கேட்ட உடனே ரொம்ப அன்பு கொண்டு யோக தசையிலே அவர் ஒரு சிற்பியை வரவழைத்து அவர் இப்படித்தான் இருப்பார் என்பதை காண்பித்து அந்த ஒரு உருவத்தை, அந்த விக்கிரகத்தை, பவிஷ்ய ஆச்சாரிய விக்கிரகத்தை நாதமுனிகளிடம் கொடுக்கிறார் என்று பெரியவாச்சான் பிள்ளையினுடைய குமாரரான நாயனாராச்சான் பிள்ளை எழுதிய சரமோபாய நிர்ணயத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற குரு பரம்பரையில கூட கொஞ்சம் வித்தியாசமா இதெல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த விக்கிரகத்தில் தம்முடைய சக்தி முழுக்க நம்மாழ்வார் செலுத்தி கொடுத்தார். உன்னுடைய குலத்திலே ஒருவர் வருவார், அவர் இந்த திருமேனிக்கு யார் உரியவரோ அவரை பார்ப்பார். அவர் எப்ப பிறந்தார் தெரியுமா? சக்கரவர்த்தி திருமகனுடைய பட்டாபிஷேக மாதத்திலே அவருடைய அவதாரம் நிகழ். அந்த ஆச்சாரியர் நம் பிறவி நாளைக்கு 18ஆம் அவதியிலே அப்படின்னு சொல்றார். நம் பிறவி என்ன? நம்மாழ்வாருடைய பிறவி, அதாவது அவர் பிறந்த அவதரித்த விசாக நட்சத்திரம், அதுல இருந்து 18வது நட்சத்திரம் திருவாதிரை. சக்கரவர்த்தி திருமகன் பட்டாபிஷேகம் செய்த மாதம் என்ன சொன்னா சித்திரை. அப்ப சித்திரையில் செய்ய திருவாதிரையிலே அவர் அவதரிப்பார் அப்படிங்கிறத சொல்லி இந்த திருவுருவத்தை கொடுக்கின்றார். அந்த திருவுருவம் தான் பவிஷ்ய ஆச்சாரிய விக்கிரகம் என்கிறது. அது அப்படியே நாதமுனிகள் வைத்திருக்கிறார். இந்த மகானுபாவர் எப்பொழுது தோன்றப் போகிறார் என்று பார்க்கிறார். அதற்கு பிறகு உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி, ஆள வந்தார் வரைக்கும் அது வருது. ஆள வந்தார் தம்முடைய சீடரான திருக்கோட்டியூர் நம்பியிலே இதை கொடுத்தார். இந்த சம்பவம் ஒவ்வொரு நாளும் நாம் நினைக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த பதிவு. இந்த சம்பவத்தை மனதிலே நினைக்க வேண்டும். தினம் ஒரு தரம் நம்மாழ்வாரை நினைக்க வேண்டும். தினம் ஒரு தரம் நமக்கு 4000 கொடுத்த நாதமுனிகளை நினைக்க வேண்டும். தினம் ஒரு தரம் இந்த பவிஷ்ய ஆச்சாரியர் என்று அன்றைக்கு நாதமுனிகளுக்கு கொடுத்தாரே அந்த ராமானுஜருடைய திருவுருவத்தை மனக்கண்ணிலே நாம் நிறுத்த வேண்டும். குறைந்தபட்சம் திருவரங்கத்து அமுதனார் பாடிய இந்த பாசுரத்தையாவது நாம் பாட வேண்டும். இந்த பாசுரத்திலே அந்த பக்கத்திலே இருக்கிற நாதமுனிகள், அதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய நம்மாழ்வார், இந்த பக்கத்திலே இருக்கக்கூடிய ராமானுஜர் எல்லாரையுமே இணைத்து பாடுகின்ற அருமையான பாசுரம். பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்து உய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்னவந்த ராமானுஜன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. பூ மண்ணு மாது பொருந்திய மார்பனா பிராட்டியோடு இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான், அந்த எம்பெருமான் நெஞ்சிலே இறை மகளகில்லேன் என்று இருக்கக்கூடிய பிராட்டி, பூ மண்ணும் மாது பொருந்திய மார்பன், திருவாழ் மார்பன் அந்த எம்பெருமான், அவனை தன்னுடைய பாக்களிலாலே அவனை துதித்த நம்முடைய நம்மாழ்வார், அந்த நம்மாழ்வானுடைய அடி பணிந்து, ஏனென்றால் அவள் புகழொன்றுமில்லாத அடியேன் உன் அடிக்கீழ வந்து புகுந்தேனே என்னிட்டு எம்பெருமானுடைய திருவடியிலே புகுந்தார். அந்த திருவடியிலே புகுந்தவர் யார் என்று சொன்னால் ராமானுஜர். அந்த ராமானுஜர் பாமன்னுமாறு அடிபணிந்து இந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த ராமானுஜன், அவருடைய சரணாரவிந்தம், அவருடைய திருவடிகள் நாம் மன்னி வாழ, நாம் நம்முடைய நெஞ்சிலே பொருந்தி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. அந்த ராமானுஜருடைய திருநாமத்தை சொல்லுவோம். அது நமக்கு ஜென்ம சாபல்யங்களிலிருந்து விடுவித்து கரை சேர்க்கும். நம்முடைய ஆத்மாவுக்குள் இருக்கின்ற அந்த பரமாத்மாவை நமக்கு காட்டி கொடுக்கும். கையிலங்கு நெல்லிக்கனையென கண்ணனை காட்டி தந்தவர் இல்லையா ராமானுஜர். அந்த ராமானுஜரை ஒரு நிமிஷமாவது தினசரி நம்ம நினைச்சு பார்க்கணும்.